அது எங்களெல்லாம் தூக்கி விட யாரும் இல்லை, தூக்கி விட யாரும் இல்லை, சப்போர்ட் பண்ண யாரும் இல்லை, உதவ யாரும் இல்லை. நீங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையிலும் நீங்க யாரை மறுதலிக்கிறீங்க தெரியுமா? உங்களை கிரயம் கொடுத்து மீட்ட இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிறீங்க. அன்னைக்கு ஒரு சைக்கிள் கூட கிடையாது. ஆனா ஆண்டவர் எழுதி வச்சுட்டார் பாத்தீங்க. அதுதான் சொல்றேன்ல, இந்த பூ இந்த மொபைல் வச்சிருக்கிற எவ்வளவு அப்ளிகேஷன்ஸ், எவ்வளவு ஆப் வருது. மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி, ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி அப்டேட் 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 அப்டேட்னு கேட்டுட்டே இருக்கும். ஏன்னா புதுசு புதுசா காலத்துக்கு ஏற்ப மாற்றப்படும். ஆனா அன்று உரைக்கப்பட்ட வார்த்தை இன்னைக்கு கவர் தான் மாற்றப்பட்டதே தவிர அதற்குள்ளே எழுதப்பட்ட ஒரு எழுத்து கூட மாற்றப்பட வேண்டி வரவில்லை. காரணம், இது எழுதினது எழுதினது இது எப்படி அவர் நேற்று மீண்டும் என்றும் மாறாதவராய் இருக்கிறாரோ அதே போல வார்த்தைகளும் அப்படியே இருக்கிறது. பிள்ளைங்க உயர்ந்து இருக்கணுங்க. பிள்ளைங்க உயர்ந்த நிலையில் இருக்கணும். உயர்ந்த நிலையில் இருக்கும்போது நாளைக்கு பார்க்கிறவங்க நல்லா கவனிங்க. முதல்ல என்ன சொன்ன, கர்த்தருடைய சமூகத்தில் நாட்டப்பட்ட ஒலிவ மர கன்று போல இருக்கணும். கர்த்தருடைய வசனத்துல வளரணும், கர்த்தருடைய சத்தியத்துல வளரணும், கர்த்தர் மேல வாஞ்சியா இருக்கணும். இந்த அனுபவத்துல பிள்ளைங்க வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க எங்க தெரியுமா இருப்பாங்க? அதான் ஆண்டவர் சொல்றாருல, அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியால் நான் அவனை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன், அவனை நாமத்தை அறிந்திருக்கிறபடியா. ஆண்டவரே, என் பிள்ளை வாழ்ந்திருக்கணும் ஆண்டவரே. ஆமென். அதாவது நம்முடைய ஓட்டம் முடியும் போது நம்முடைய பிள்ளையை குறித்து ஏங்கி முடியக்கூடாது. பரவாயில்ல, என் பிள்ளை நல்லா இருக்கிறான், என் பிள்ளை நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்ண மூடிடணும். அவன் நான் ஆண்டவரை எவ்வளவு நன்றி சொன்னாலும் எனக்கு தீராது. என்னுடைய தகப்பனார் மரிப்பதற்கு முந்தின நாள் அழகிய மண்டபத்தில் ஒரு மீட்டிங்கில் நாங்கள் ஒர்ஷிப் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்பா இன்னொரு மீட்டிங் முடிச்சுட்டு வராங்க. வந்து காரை வெளியே விட்டு அப்படியே நாங்கள் பாடி ஆராதிக்கிறோம். பெரிய கூட்டம் இருக்குது. வெளியே நின்று அவங்க ரசிச்சுட்டு எங்கள் ஒர்ஷிப் முடியதோர நின்று ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்திருக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு கூட அப்பா கூட இருந்த ரெண்டு பிரதர்ஸ் சொன்னாங்க, அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க பாஸ்டர் அப்படின்னாங்க. அப்படி உள்ளே ஏன் வரலன்னு கேட்டு உள்ளே வந்தால் பிடிச்ச அவரை அப்பாவை ஸ்டேஜில் கொண்டு உட்கார வச்சிருவாங்க. அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க. ஆமென், ஹல்லேலூயா. நீதிமொழிகளில் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? என் மகனே, என் இருதயத்தை சந்தோஷப்படுத்து, சந்தோஷப்படுத்து. நாளைக்கு பிள்ளையை குறித்து நினைச்சிட்டு, பிள்ளை நல்லா இருக்கிறான், பிள்ளை சூப்பர், ஆண்டவர் சமூகத்தில் ஆவிக்குரிய பூமிக்குரிய எல்லா நிலையிலும் என் பிள்ளை நல்லா இருக்கிறான், அந்த ஒரு திருப்தியோட தான் இந்த பூமியில நம்முடைய ஓட்டத்தை முடிக்கணும். அதற்காகவே கர்த்தர் இன்னும் இந்த திரியை அணையாமல் பாதுகாக்கிற கிருபைகளுக்காக ரெண்டு கைகளை உயர்த்தி என்னிலும்.